Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா ஆஃபீஸ்க்கு வர்றாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே வந்ததுமே ராகவ் என்ன கொடுத்த ஒர்க்கெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டிங்களா அப்படின்னவும், முடிஞ்சிருச்சு ராகவ் அப்படின்னவும், சரி லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி வைங்க, நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கிருவோம் கிளைண்ட் வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் எடுத்து வைங்க, நான் வந்து முருகன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் முருகன்கிட்ட பேச போயிறாரு. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகத்துக்கே வருது, லேப்டாப்பு வந்து அவங்க எங்கே விட்டாங்கன்னே தெரியலை. அவங்க திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு, என்ன நிலா திரு திருன்னு ஒரு மாதிரியா முழிக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு வந்து திவ்யா கேட்குறாங்க. இல்லை திவ்யா, நான் வந்து லேப்டாப் வந்து வீட்டிலேருந்து எடுத்து தான் வந்தேன். நிலாவை பார்த்து திவ்யா சொல்கிறாங்க, நிலா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் வந்தது கார்லையா இல்லை பஸ்லையா அப்படின்னவும், இல்லை ரெண்டுலேயுமே இல்லை, நான் ஆட்டோவில் தான் வந்தேன் அப்படின்னவும், என்ன நிலா அப்படி சொல்கிறீங்க, இப்போ ஆட்டோவை நம்ம எங்கே போய் கண்டுபிடிக்கிறது அப்படின்னவும், அதான் எனக்கும் குழப்பமா இருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையில ராகவ் இங்கே வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் வந்து ராகவ் உள்ள வர்றாரு. வந்ததும், என்ன நிலா இன்னும் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி வைக்கலையா அப்படின்னு சொல்லவும், அது வந்து அப்படின்னு ஒரு மாதிரியா முழிக்கிறாங்க. என்ன நிலா என்ன என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை ராகவ் நான் வந்து ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருந்தேன், ஏதோ ஆட்டோவில் தான் நான் மிஸ் பண்ணிட்டேன் போல, லேப்டாப் இல்லை அப்படின்னு சொல்லவும், என்ன நிலா இப்படி சொல்றீங்க, லேப்டாப்பு இல்லையா, என்ன இவ்வளோ அசால்ட்டா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கோவமா கத்த, அதுக்கு ராகவ் பார்த்து நிலா சொல்கிறாங்க, ராகவ் நான் வேணும்னு மிஸ் பண்ணல, இதை நான் எவ்வளோ நைட்டும் பகலும் முழிச்சிருந்து ஒர்க் பண்ணேன் தெரியுமா, அதை நான் மிஸ் பண்ண நினப்பனா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. ராகவ் மறுபடியும் கோவமா நிலாவை பார்த்து சொல்றாரு, எவ்வளோ பெரிய பொறுப்பை உங்க கையில உங்களை நம்பி கொடுத்தேன், இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டாப்பெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஸ்டாப்பு, அவங்களையெல்லாம் நம்பாம உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா இப்படி வந்து கேர்லெஸ்ஸாக எடுத்துட்டு லேப்டாப்பை வேற ஆட்டோவில் மிஸ் பண்ணிட்டு வந்தோம்னு வேற அசால்ட்டா பதில் சொல்றீங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளைண்ட் வந்துருவாங்க, அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது, இந்த ஒர்க்கை முடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு இதுல இருந்து கோடிக்கணக்கான வருமானம் வரும், அதை வந்து இவ்வளோ அசால்ட்டா மிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இவ்வளோ பொறுப்பு இல்லாமல் வந்து பேசுறீங்களே, இப்படி இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட உங்களை நினைக்கலங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோவமா படபடன்னு பேசுறாரு. அவங்களுக்கு அழுகையே வருது. ராகவ் கொஞ்சம் டைம் கொடுங்க, எப்படியாவது நான் வந்து கண்டுபிடிச்சு நான் லேப்டாப்பை கொண்டு வந்துடுறேன், கிளைண்ட்டுகிட்ட கொஞ்சம் பேசி பாருங்க அப்படிங்கிறாப்புல. என்னத்தங்க பேச சொல்றீங்க, என்னத்தை பேச சொல்றீங்க, நான் பேசுனா அவங்க ஒத்துக்குருவாங்களா, உங்கள்கிட்ட இந்த வேலையை நம்பி கொடுத்ததுக்கு இதை நானே பண்ணியிருக்கலாம் போல, ஆனா உங்களுக்கு வர வர இந்த வேலையில இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியலங்க அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாரு. ராகு என்ன பேசுறீங்க, எனக்கா வேலையில இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் கோவமா பேச, ஆமாங்க உங்களுக்கு வேலையில இன்ட்ரெஸ்ட் இருந்தா இந்த மாதிரி அசால்ட்டா விட்டு வருவீங்களா, இப்ப கிளைண்ட் வந்தா நான் என்னங்க பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப கோவமா கத்துறாரு. இதுதான் சமயம் சொல்லிட்டு அந்த ஆபீஸ்ல ஏற்கனவே வந்து நிலா மேல ரெண்டு ஸ்டாப் வந்து ரொம்ப வெறுப்பா இருப்பாங்க. இப்ப வந்தவளுக்கு எல்லா பொறுப்பையும் ராகவ் தூக்கி கொடுக்கறது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல.
இதான் சமயம்ட்டு அவங்க ராகவ்கிட்ட வந்து, சார் நாங்கள் எங்களுக்கு அப்போவே சந்தேகம் இருந்துச்சு, இவங்ககிட்ட இவ்வளோ பெரிய பொறுப்பை நம்பி ஒப்படைக்கிறாரே, நம்மளாம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, நம்மகிட்ட இந்த வேலையை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் உங்கள் மேலே கோவம் இருந்துச்சு சார். ஆனால் நீங்கள் ஓனரு, நாங்கள் ஸ்டாஃபு, நாங்கள் வந்து எதையும் உங்கள்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ண முடியாது. ஆனால் இவங்க இப்போ வந்து உங்களை நம்பி இவ்வளோ பெரிய ஒர்க்கை கொடுத்துருக்கீங்க, எப்படி சார் இவங்க அதை முடிப்பாங்கன்னு நீங்கள் எந்த நம்பிக்கையில் சார் அவங்களுக்கு இந்த வேலையை தூக்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாஃபும் கேட்க, அதுதான் நான் பண்ண முட்டாள்தனம், இவங்க இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாஃபுகள்லாம் ஏற்றி விடவும் ரொம்ப கோபமாகவே திட்ட ஆரம்பிச்சிடறாரு ராகவ். பத்தாவதுக்கு முருகன் வேற வந்து, ராகவ் நான் சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, நீங்கள் நிலாவுக்கு ரொம்பவே இடம் கொடுத்துட்டீங்க, நானும் உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், வந்ததுலேருந்து எந்த ஒர்க்காக இருந்தாலும் அவங்ககிட்ட தான் நீங்கள் போய் டிஸ்கஷன் பண்ணுறீங்க, என்னட்ட கூட இப்போ எதுவுமே டிஸ்கஷன் பண்ணுறது கிடையாது, உங்கள் போக்கே சரியில்லை ராகவ், நானே உங்கள்கிட்ட சொல்லணும் தான் இருந்தேன், இப்போ ஸ்டாப்புகளே வந்து அதை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி முருகன் சொல்லவும் நிலாவுக்கு அழுகையே வருது. என்ன நம்ம வேணும்னு இதை பண்ணலையே, மறதியில் விட்டுட்டு வந்துட்டோம், அதுக்காக ஆபீஸ் மொத்தமும் நம்ம மேலே ஒரு பழிய போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க நிலா. எல்லாரும் ஆளுக்காளு ஏற்றி விடவும் மறுபடியும் ராகவ், இங்கே பாருங்க நிலா, அழுகிறத நிப்பாட்டிட்டு எனக்கு பதில் சொல்லுங்க, இப்போ என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க, உங்களை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துட்டு இனி நான் அந்த கிளைண்ட்டுக்கு என்ன பதில் சொல்றது, எப்படியாவது எனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த லேப்டாப் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கோவமா கத்தவும் அந்த நேரம் பார்த்து லேப்டாப்போட சோழன் ஆபீஸுக்குள்ள வர இங்க பார்த்தா நிலாவை நிக்க வச்சு எல்லாரும் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நிலாவும் அழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மறுபடியும் ஒரு வார்த்தையை விடுறாரு ராகவ். ஏன் நிலா, இதுக்கு முன்னாடி கொடுத்த ஒர்க்கெல்லாம் நல்லபடியா முடிச்சு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒர்க்கை உங்களை நம்பி இவ்வளோ பெரிய ஒர்க்கை உங்கள்கிட்ட கொடுத்தேன், ஆனா இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. உண்மையிலே இப்போ உங்களுக்கு முன்ன மாதிரிலாம் இந்த வேலையில கவனம் இல்லை, ஏன்னா நீங்கள் இப்போ அடிக்கடி உங்களை ஒருத்தர் இறக்கி விட்டு போறாரே, அதான் உங்கள் ரிலேட்டிவ் சோழன். உண்மையிலே வந்து நீங்கள் வேலையில் கவனம் செலுத்துறீங்களா இல்லை ஃபுல் ஃபோக்கஸையும் வந்து சோழன் மேலே கவனம் செலுத்துறீங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் நம்ம கூப்பிட விட்டோம்னா வெளியே வரமாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அந்த கோவத்தையும் சேர்த்து இதில் திணிக்க பார்க்குறாரு. லேப்டாப்போட வந்த சோழன் வந்து இதை கேட்டுக்கிட்டு இருந்துட்டு ரொம்பவே கோவம் வந்துடுது. நிலாவை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸ்க்குள்ள விறுவிறுன்னு வந்து அத்தனை பேத்துக்கு முன்னாடி நிலாவை பற்றி எப்படா நீ இப்படி தப்பா பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஓனரா இருந்தா அதுக்காக இப்படியெல்லாம் பேசுவியா அப்படின்ட்டு ஓங்கி கண்ணத்தை சேர்த்து ராகவ அற விடுறாரு. அற விட்டதும் இல்லாம கையை நீட்டி பேசுறாரு. ஏண்டா உன் ஆபீஸ்ல வேலை பார்த்தா உன் இஷ்டத்துக்கு எது வேணாலும் பேசுவியா, லேப்டாப்பை வந்து மறந்துட்டு விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு தானே சொல்றாங்க, அதுக்கு நீ கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கணும், அதுக்கு மீறி அவங்க அதை எடுத்துட்டு வரலைன்னா அதுக்கப்புறம் நீ வந்து அவங்கள நிக்க வச்சு இவ்வளோ கேள்வி கேட்கலாம், மறதின்றது எல்லாத்துக்கும் வர்றதுதான், அதுக்காக இப்படி ஒரு தப்பான வார்த்தையை அவங்க மேல திணிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்தவும் இதை பார்த்த நிலா ரொம்பவே ஷாக்காகுறாங்க. சோழன் கையில லேப்டாப் வேற இருக்கு, இந்த லேப்டாப்பை எப்படி இவர் கண்டுபிடிச்சாரு அப்படின்ட்டு ராகவா அடிச்சதை கூட அவங்க மறந்துட்டு சோழன் எப்படி இந்த லேப்டாப் உங்க கைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், எப்படியோ கிடைச்சிச்சு நிலா, இப்ப அது முக்கியம் இல்லை, இவ்வளவு பேத்துக்கு முன்னாடி உங்களை நிக்க வச்சு ஏதோ நீங்க தப்பு பண்ண மாதிரி கேள்வி கேட்கிறாப்புல, நீங்க இத்தனைக்கு மறந்துட்டு வந்தோம்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதை தேடுறதுக்கு ஒரு வாய்ப்பாவது கொடுக்காம கண்ணா பின்னான்னு பேசுறாரு, அவர் இஷ்டத்துக்கு பேசுறாரு. இங்க பாரு, தொழில் விஷயம்னா தொழில் ரீதியா நீ பேசு, அதை விட்டுப்புட்டு அவங்க பர்சனல் மேட்டருக்குள்ள நீ என்னடா, நீ யாருடா அவங்க பர்சனல் மேட்டருக்குள்ள வர்றதுக்கு, அவங்க என் கூட வர்றதுக்கு நீ எப்படி என்னையும் அவங்கள வச்சு தப்பா பேசலாம்? இன்னொன்னு தெரியுமா, இவங்க யாரு நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கோவமா பேசவும், இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த முருகன் வந்து, டேய் நீ யாருடா, ஏற்கனவே அன்னைக்கு ஆபீஸ்க்குள்ள வந்து பிரச்சனை பண்ண வேண்டாம்டா, எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு பேத்துக்கு முன்னாடி நீ ராவு மேல கை வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு முருகனும் வந்து சோழனை அடிக்க வர, இங்க பாருங்கடா உங்க ரெண்டு பேத்துக்கும் சொல்றேன், அவ்வளவுதான் மரியாதை. இந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு நிலா நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு அவங்க தூக்கமே இல்லை, 4 நாளா வீட்டில் நைட்டும் பகலும் இந்த வேலையை ஒர்க் பண்ணி முடிச்சு கொடுக்கணும், இதுல ஒரு நல்ல பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நைட்டும் பகலும் முழிச்சு அந்த வேலையை முடிச்சுட்டு இன்னைக்கு சந்தோஷமா தான் வந்துகிட்டு இருந்தாங்க. வர்ற வழியில ஏதோ மிஸ் ஆயிருச்சு, அவங்களுக்கு கொஞ்சம் டயம் கொடுத்து அதை போய் கண்டுபிடிக்கிறதுக்காவது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு டயத்தை ஒதுக்கி இருக்கணும். அதை விட்டுப்புட்டு ஏதோ தப்பு பண்ணவங்க மாதிரி இவ்வளவு பேர் நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிலாவை பார்த்து சோழன் கேட்கிறாரு, ஏன் நிலா இதுக்கு மேலே இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்க போறீங்களா அப்படின்னு கேட்கவும், இல்ல சோழன் இல்ல, நான் இப்ப ராகவ்கிட்ட ஒரு வார்த்தை மட்டும் கேட்டுட்டு நான் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவை பார்த்து கேட்குறாங்க, உங்க மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா கொஞ்ச நேரத்துல எப்படியாப்பட்ட வார்த்தையெல்லாம் விட்டுட்டீங்க, வேலையில நான் ஒர்க்கை பார்க்காம சோழன் மேல கவனத்தை செலுத்துறேன்னு கேட்டீங்க. சோழன் யாருன்னு தெரிஞ்சா இவ்வளவு பெரிய வார்த்தையை என்னை பார்த்து கேட்பீங்களா? சோழன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னுடைய ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கையை பிடிக்கிறாங்க. அதை பார்த்து ரொம்பவே ஷாக்காகிறாரு ராகவ்.